சில ஆலயங்களை பற்றி நாம் படிக்கும்போதோ இல்லை யார் மூலமாகவோ நாம் தெரிஞ்சுக்கும் போதோ அவை நம்மளை ஆச்சரியத்தில் ஆட்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும், அதே நேரத்தில் பிரமிக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த கோவிலுக்கு நேரில் சென்று தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நாம் ஒவ்வொருத்தருக்குமே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பொதுவாக விஷ்ணு பகவானோட சிலையையோ இல்லை படங்களையோ நாம் பார்க்கும்போது பாற்கடலில் பள்ளி கொண்டு இருப்பதான ஒரு தோற்றத்தை தான் நாம் பார்க்க முடியும். ஆனால் புத்தானிகந்தா கோவிலில் இருக்கிற விஷ்ணு பகவான் மனிதர்களைப் போல படுத்து கொண்டு காணப்படுகிறார். இந்த அதிசய விஷ்ணு சிலை ஒரு பதிமூணு நூற்றாண்டுகளாக நீர்ல மிதந்து கொண்டிருக்குது. இந்த புத்தானிகந்தா கோவில் நேபாளத்தின் தலைநகரான காட்மண்டுல இருந்து சுமார் ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தில் உள்ள விஷ்ணு சிலை ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுல என்ன ஆச்சரியம்னா, கிட்டத்தட்ட பதினாலு அடி உயரத்துல மிகவும் பிரம்மாண்டமான ஒரே கல்லால் செதுக்கப்பட்டுள்ள இந்த சிலை எப்படி இவ்வளோ வருடங்களாக நீரில் மிதந்தபடியே உள்ளது என்பது இன்று வரை ஒரு புரியாத புதிராகத்தான் காணப்படுது. இது சுமார் ஒரு ஏழாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னனான விஷ்ணுகுப்தா அப்படிங்கிற மன்னன் இந்த சிலையை நிறுவியதா கூறப்படுது. இந்த சிலை மிதந்தபடிதான் இருந்தாலும் இதற்கான அர்ச்சனைகளும் அபிஷேகங்களும் தினந்தோறுமே நடந்த வண்ணமே காணப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.